பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் நான்காவது அதிகாரத்தினுடைய நான்காவது வசனம். அவனவன் தன் தன் திராட்சை செடியின் நிழலிலும் தன் தன் அத்திமரத்தின் நிழலிலும் பயப்படுத்துவார் இல்லாமல் உட்காருவான், சேனைகளுடைய கர்த்தரின் வாய் இதை சொல்லிற்று. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல வசனம் சொல்லுகிறது, தன் தன் திராட்சை செடியும் தன் தன் அத்திமரத்தின் நிழலிலும். உங்களுக்கு தேவன் வாக்கு பண்ணின, உங்களுக்கு சொந்தமாக பரலோகம் முன்குறித்திருக்கிற அந்த ஸ்தலத்திலே உங்களை பயப்படுத்துகிற ஜனங்கள் சுற்றிலும் யாருமே இல்லாமல் நீங்கள் மனமகிழ்ச்சியோடு வாழ்ந்திருக்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லி தேவன் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில என்ன நடக்குது அப்படின்னா, போய்கொண்டிருக்கிற பாதைகளிலே அவங்களுக்குன்னு வாக்கு பண்ணப்பட்ட அந்த இடத்துக்குள்ள, அவங்களுக்குன்னு வாக்கு பண்ணப்பட்ட ஸ்தலங்களுக்குள்ள ஒரு சமாதானம் இல்லாத ஒரு நிலைமை, ஒரு பயத்தினோடும் நடுக்கத்தோடும் எப்பொழுதுமே நின்று கொண்டிருக்கிற பிள்ளைகள் அநேகர் உண்டு. அதைத்தான் இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தமாக கொடுக்கிற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, அப்படிப்பட்ட நிலைமையில நீங்க இருக்கிறீங்கன்னா ஆண்டவர் சூழ்நிலைகளை மாற்றி என்ன பண்ண போறாரு அப்படின்னா, அவனவன் தன் தன் திராட்சை செடியின் நிழலிலும் அத்தி மரத்தின் நிழலிலும் பயப்படுத்துவார் இல்லாமல். இதுவரைக்கும் உங்களை என்ன காரியங்கள் பயமுறுத்தி கொண்டிருந்தது, கடன் பாரங்கள் பயமுறுத்தி கொண்டிருந்ததோ, அல்லது வியாதிகளும் வேதனைகளும் உங்களை பயமுறுத்தி கொண்டிருந்ததா, அல்லது இருக்கக்கூடிய குடும்பத்தின் சூழ்நிலைகள் பயமுறுத்தி கொண்டிருந்ததா, அல்லது சில பொல்லாத மனிதர்கள், சில பொல்லாத ஆவிகளினுடைய பயமுறுத்துதல் எது உங்களுடைய வாழ்க்கையில இருந்ததோ, அதை எல்லாவற்றையும் தேவன் உடைத்தெறிய போகிறார். அந்த சூழ்நிலைகள் எல்லாமே தலைகீழாய் மாறப்போகிறது. அதை எல்லாவற்றிலும் மாற்றி நீங்க உங்களுக்கு கர்த்தர் சொல்லியிருக்கக்கூடிய உங்கள் சொந்த இடங்களிலே, கர்த்தர் உங்களுக்கென்று முன்குறித்திருக்கிற அந்த பகுதிகளுக்குள்ளே, பரலோகத்தின் தேவன் உங்களுக்கு எதை முன்குறித்திருக்கிறாரோ அந்த இடத்துக்குள்ள, அந்த பகுதிகளுக்குள்ள நீங்க உங்களை பயமுறுத்துகிறதற்கு ஆட்கள் இல்லாதபடி ஒரு சந்தோஷமும் மனமகிழ்ச்சியுமான ஒரு அழகான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழப்போகிறீர்கள் என்று தேவன் இந்த நாளிலே உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். எனவே உங்களை இதுவரைக்கும் பயப்படுத்தின எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அது இனி உங்கள் மத்தியில நெருங்க போவது கிடையாது. ஏனென்றால் கர்த்தரின் வாய் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னன்னா, நீங்க பயப்படுத்துவார் இல்லாமல் சந்தோஷத்தோடும் மனமகிழ்ச்சியோடும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். அது என் தேவனுக்கு பிரியமான ஒரு காரியம். இதுவரைக்கும் ஒரு பயமும் நடுக்கமும் ஒரு திகிலும் ஒரு சந்தோஷமே இல்லாத ஒரு நிலைமை. எந்த ஒரு காரியங்களை ஆரம்பித்தாலும் ஐயோ இதில் என்ன நடந்துருமோ, இது எப்படிப்பட்ட காரியங்கள் ஆகிருமோ, இன்னைக்கு என்ன போராட்டம் வருமோ, இன்னைக்கு யார் வந்து என்ன செய்ய போகிறாங்களோ தெரியலையே அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு பதட்டமான ஒரு வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டு நின்று என்றைக்கு இந்த பதட்டமும் இந்த பயமும் என் வாழ்க்கையில மாறும் என்று சொல்லி கதறிக்கொண்டிருக்கிற உங்களுக்காகவும் எனக்காகவும் தான் தேவன் இந்த நாளிலே வாக்கு கொடுக்கிறார். பயப்படுத்துவார் இல்லாமல் நீங்கள் மனமகிழ்ச்சியோடு வாழப்போகிறீர்கள். யாரும் உங்களை பயமுறுத்த முடியாது. எப்படிப்பட்ட கிரியைகளும் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளும் உங்களை சேதப்படுத்த முடியாதபடிக்கு உங்களை பாதுகாத்து தன்னுடைய செட்டைகளின் மறைவிலே வைத்து வழிநடத்துகிற ஒரு பரலோகத்தின் தேவன் இந்த நாளிலே உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார், உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார், உங்களை அழைத்து அபிஷேகம் பண்ணினவர் அவர்தான். அவர் சொல்லுகிறார், உங்களுக்கு பயமில்லாது இருக்கும்படியான ஒரு அழகான சூழ்நிலையை தேவன் உங்களுக்கு உண்டு பண்ணி கொடுக்க போகிறார். இதுதான் தேவன் இந்த நாளிலே உங்களுக்கும் எனக்குமாய் கொடுக்கிறதான ஒரு வாக்குத்தத்தம். அந்த வாக்குத்தத்தத்தை பிடித்துக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறோமா? எத்தனை பேர் இந்த வாக்குத்தத்தத்தை வைத்து நீங்க ஜெபிக்க போறீங்க? நான் ஆண்டவருடைய சமூகத்தில் எனக்கென்று வாக்கு பண்ணப்பட்ட என்னுடைய சொந்த இடங்களுக்குள்ள எனக்கு வாக்கு பண்ணி கர்த்தர் கொடுத்த எல்லையில நான் சந்தோஷமும் சமாதானமாய் வாழப்போகிறேன். பயம் என்னை நெருங்க போவது கிடையாது. நான் சந்தோஷத்தோடும் மனமகிழ்ச்சியோடும் நான் தேவ சமூகத்தில் நிற்க போகிறேன். எத்தனை பேரால் இன்னைக்கு விசுவாச அறிக்கையிட்டு சொல்ல முடியுங்க? அறிக்கையிடுங்க. நிச்சயமாய் கர்த்தர் இந்த வார்த்தையை உங்களுக்கு வாழ்க்கையில சொல்ல வைப்பார். நீங்க சாட்சியா சொல்லுவீங்க, தன் தன் அத்தி மரத்தின் நிழலிலும் தன் தன் திராட்சை செடியின் நிழலிலும் பயப்படுத்தார் இல்லாமல் ஆண்டவர் எங்களை வாழ பண்ணினார். ஒரு காலத்துல பயத்தோடும் நடுக்கத்தோடும் திகிலோடு தான் இந்த நேரத்துல என்ன நடந்துருமோ, இன்னைக்கு என்ன நடந்துருமோ, நாளைக்கு என்ன நடந்துருமோ, இந்த சூழ்நிலையில என்ன ஆகிருமோ அப்படின்னு சொல்லி நாங்கள் பயந்து நடுங்கி கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் எங்கள் சூழ்நிலையை மாற்றி நாங்கள் சந்தோஷத்தோடும் மனமகிழ்ச்சியோடும் தேவனுடைய சமூகத்தில் நின்று அவரை ஆராதிக்கவும் துதிக்கவுமாய் கர்த்தர் எங்களை அற்புதமாய் நடத்தி வந்திருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்னு சொல்லி நீங்கள் கர்த்தருடைய ஆலயங்களிலே சாட்சி கொடுக்க போகிறீர்கள். அநேக ஜனங்களுக்கு முன்பாக அதை சாட்சியை அறிவிக்கப் போகிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை, அப்படிப்பட்ட ஒரு நன்மை, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தேவன் உங்களுக்கு கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த வாக்குத்தத்தத்தை நான் சுதந்திரித்துக் கொள்ளுகிறேன்னு சொல்லி இந்த வார்த்தையை தினந்தோறும் அறிக்கையிட்டு அவனவன் தன் தன் திராட்சை செடியின் நிழலிலும் தன் தன் அத்திமரத்தின் நிழலிலும் பயப்படுத்துவார் இல்லாமல் உட்காருவான். நான் அதே மாதிரி என்னையும் ஆண்டவர் உட்கார்ந்திருக்க செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு விசுவாச அறிக்கையிட்டு ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாமா? ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்முடைய கரத்தில் எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, நீர் சொன்ன வார்த்தையின்படி அவனவன் தன் தன் திராட்சை செடியின் நிழலிலும் அத்திமரத்தின் நிழலிலும் அப்பா பயப்படுத்துவார் இல்லாமல் உட்கார்ந்து உம்முடைய நாமத்தை துதிக்கவும் ஆராதிக்கவும் தொழுது கொள்ளவுமாய் நீர் செய்ய போகிற நல்ல கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு காண்கிற எகிப்தியர்கள் போராட்டங்களை இனி நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில பார்ப்பதில்லை. எங்களை பயமுறுத்துகிறதற்கு இனி ஆட்கள் இல்லை. எல்லாவற்றையும் என் பரலோகத்தின் தேவன் சூழ்நிலைகளை புரட்டி போட்டார் என்று சொல்லி மனமகிழ்ச்சியோடு உம்முடைய சமூகத்தில் நின்று உம்முடைய நாமத்தை பாடவும் துதிக்கவும் ஆராதிக்கவும் பரலோகத்தின் தேவன் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்ல கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை முழுவதுமாக பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல தூய பிதாவே, Amen, amen, amen. God bless you.